KV குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட சாமுண்டிபுரம் கிராமத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவரின் பிறந்த நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. KV குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட செருவங்கி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சாமுண்டிபுரம் கிராமத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவரின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக கொடியேற்றுதல், ஜெயலலிதா படத்திற்கு மாலை அணிவித்து ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சாமுண்டிபுரம் கிளை செயலாளர் வைரமணி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஒன்றிய செயலாளர் வனராஜ், செருவங்கி பஞ்சாயத்து தலைவர் சாந்திமோகன் ஆகியோர் கலந்து கொண்டு அதிமுக கட்சி கொடியினை ஏற்றி வைத்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவரின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளியோர்களுக்கு வேஷ்டி சேலைகள் அன்னதானம் வழங்கினார். இதில் மாவட்ட பிரதிநிதி கோபி, ஒன்றிய இளைஞரணி நிர்வாகிகள் கார்த்திக், தினேஷ், மகளிர் அணி யுவராணி, பவித்ரா உள்ளிட்ட அதிமுக ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.